தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
இன்னைக்கு தலைவர் அவர்கள் வந்து மக்கள் மனசுலயும் சரி, ஊடக ஊடகவியலாளர் மனதிலையும் இருந்த அனைத்து கேள்விகளுக்கும் ரொம்ப ஆணித்தரமா பதில் சொல்லிவிட்டார். இதற்கு மேல நம்ம பேசணுங்கிற அவசியமே இல்லைன்னு தான் நான் கருதுறேன்.
சார், அந்த குட்டி குட்டி கதையை சொன்ன விஜய் சார் வந்து கடைசியா வந்து ஆஹ், நட்பு சக்தி இல்லைனாலும் தனித்து நின்று ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தனித்து தான் களம் காண்பது தவெக அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்ல, தலைவர் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லணுமோ சொல்லிட்டாரு, ரொம்ப தெளிவா.
இல்ல, எதையுமே நேரடியாக அதோட பதில் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியாத ஒரு சூழல் இருக்குது. என்ன நிலைப்பாடு, தவெகவோட நிலைப்பாடு தற்போதைய சூழல் என்னவா இருக்கு?
தலைவர் அதான் நான் திரும்பவும் சொல்றேன், எல்லாருமே வந்து எல்லாத்தையும் ஓப்பனா மீடியாட்ட சொல்லிட்டு இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. என்ன சொல்லணுமோ ரொம்ப தெளிவா சொல்லிட்டார். இது வரைக்கும் நீங்க பேச பார்த்திருப்பீங்க, தலைவரோட இந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஸ்பீச் இது மாதிரி இல்ல. என்ன கேட்கிற எல்லாத்துக்குமே வந்து ஒரு கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட்ஸா தான் இருந்தது. எனக்குமே மேடையில இருந்தாலும் சரி, மேடையில இருக்கிறவங்களும் சரி, கீழே இருக்கிறவங்களும் சரி, எல்லாருமே வந்து ஒரு ரொம்ப ஒரு புத்துணர்ச்சியை அடைஞ்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
ஜனநாயகன்
களம் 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 வந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு சாதகமா தான் இருக்கு. மக்கள், நான் நான் பேசின மாதிரி தமிழக மக்கள் வந்து அவர்கள் அவர்களுடைய அரசியல் புரிதல், அரசியல் அறிவை வந்து யாருமே வந்து குறைத்து மதிப்பிடவே முடியாது. அவர்கள் அவர்களுடைய அரசியல் புரிதலை, அவர்களுடைய அரசியல் அறிவை தேர்தலில் அவங்க வெளிப்படுத்துவாங்க. இது வரைக்கும் என்னன்னா அவங்களுக்கு ஒரு மாற்றே இல்லாம இருந்தது. ரெண்டு கட்சியும் மாறி மாறி காசு கொடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து அப்ப அப்ப போய் தமிழக மக்களை பார்த்து நீங்க காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டாங்கன்னு நீ குற்றம் கூறவே முடியாது. அது ஒரு ஆல்டர்னேட்டிவா இல்லாம இருந்தது. இப்பதான் முதல் முறையாக முதல் முறையாக ஒரு கிரெடிபிளான ஒரு ஆல்டர்னேட்டிவ், ஒரு ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆல்டர்னேட்டிவ் மக்களுக்கு கண் முன்னாடி இருக்கு. இப்ப பாருங்க, தமிழக மக்கள் எந்த அளவுக்கு அரசியல் புரிதல், அவங்களோட அரசியல் அறிவு எந்த அளவுக்கு இருக்குன்னு இந்த தேர்தலில் வந்து காட்டும்.
தற்போதைய சூழல்ல நான்கு முனை போட்டி.
சார், டிடிவி தினகரன் அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணியில இணையறதுக்கு முன்னாடி செங்கோட்டையன் அவர்களும் ரெண்டு பேரும், அதாவது டிடிவி தினகரனும் ஒன்றாக தான் இருந்தாங்க. ஆஹ் ஒரு அதாவது ஒன்னா பயணிச்சிருந்தாங்க.
ஒன்றாக இருந்தாங்கன்னா
அதாவது அதிமுக இருந்து அவர் நீக்கப்பட்டதுக்கு பிறகு இப்ப அதன் பிறகு செங்கோட்டையன் அவர்கள் தவெகல இணைஞ்ச பிறகு டிடிவி தினகரன் என்டிஏ கூட்டணியில போய் இணைகிறாரு. தாவேக்காவுல இணையறதுக்கு சிறிய சிறிய கட்சிகளுக்கு, அதாவது இப்ப மற்ற அரசியல் கட்சிகளுக்கு அழுத்தம் தரக்கூடாது, அங்க போய் சேரக்கூடாது, கூட்டணி வைக்கக்கூடாது அப்படின்னு.
அழுத்தம் அதை குறித்தும் வந்து தலைவர் சொல்லியிருக்காரு. எந்த வித அழுத்தத்திற்கும் ஆளாகக்கூடிய தலைவர் நம் தலைவர் கிடையாது. அழுத்தம் கொடுக்க முயற்சி பண்ணலாம், ஆனா அழுத்தம் வந்து தலைவருக்கு ஏற்படுத்த முடியாது, அவ்வளவுதான்.
இல்ல சார், விஜய் அவர்களுக்கு அழுத்தம் தரப்படவில்லை அப்படின்னு சொல்றீங்க, மற்ற கட்சிகளுக்கு அந்த அழுத்தம் கொடுக்கப்படுதா?
தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல எந்த தமிழ்நாட்டுல எந்த கட்சி இருக்கோ அந்த கட்சியை பத்தி தான் பேச முடியும். அது தெளிவா சொல்லிட்டாரு. ஆண்ட கட்சி, ஆள்கின்ற கட்சி, அதை பத்தி தெளிவா சொல்லிட்டார்.
இல்ல, இதுதான் ஒரு பெரிய விமர்சனமா எழுந்திருக்கு.
சார்,
என்னன்னா, சென்சார் போர்டு வந்து ஒன்றிய அரசு துறையின் கீழே இருக்கு. அவங்க ம- படத்துக்கு பிரச்சனை பண்ணும் பொழுது பாஜக எதிர்த்து ஏன் இது வரைக்கும் விஜய் அவர்கள் பேசல அப்படின்ற ஒரு பேச்சு விமர்சனம் அதிகமா இருக்கு.
அப்ப நீங்க சென்சார் போர்டு வந்து பாஜக கண்ட்ரோல்ல இருக்குன்னு நீங்க சொல்றீங்களா? நீங்க குறிப்பிட்ட
இல்ல, ஒன்றிய அரசு துறைக்கு கீழே, அரசு துறைக்கு கீழே இருக்கு இல்லையா அந்த சென்சார் போர்டு. ஸோ அது அது மட்டும் இல்லாம இன்னைக்கு அந்த- அந்த விஷயத்தை பத்தி பொது வெளியிலேயே சோசியல் மீடியாலையும் சரி விஜய் அவர்கள் ஏன் பேசல அப்படின்ற ஒரு விமர்சனம் இருந்துகிட்டே இருக்கு. மேடையிலுமே பாஜகன்ற ஒரு வார்த்தை கூட பயன்படுத்தாத ஒரு பேச்சு இருக்கு. அதனால கூட்டணிக்கு ஒருவேளை என்டிஏ கூட்டணியில விஜய் இணைவாரோ அப்படிங்கிற ஒரு
நான் நீங்க ஏன் அந்த குறிப்பிட்ட கட்சி பேரை சொல்லணும்னா, தமிழ்நாட்டுல களத்துல எந்த கட்சி இருக்கோ, எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தலைவர் அப்பயே சொன்ன மாதிரி இந்த பேட்டில் வந்து டிவிகே வர்சஸ் டிஎம்கே மட்டும்தான். மீதி நாங்க தான் களத்துல இருக்கோம். நாங்க தான் திமுகவை திமுக என்ற தீய சக்தியை வீழ்த்தக்கூடிய ஆற்றல் தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும்தான் இருக்கு.
சார், தனியாக போட்டியிட்டால்
நட்பு சக்திகள் சார், நட்பு சக்திகள் இல்லைன்னா கூட தனி சக்தியாக போராடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சோ அலையன்ஸ் பத்தின ஃபார்வர்ட்னஸ் இருக்குங்களா?
இதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்? அதான் தெளிவா சொல்லிட்டாருல்ல.
திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் ஓரணியில் இணைய வேண்டும் பாஜக தரப்பிலிருந்து சொல்லியிருக்காங்க. தவெக தனித்து நின்றால் போட்டி ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
அந்த கூட்டணி வந்து பாத்தீங்கன்னா மக்கள் எந்த அளவுக்கு அவங்களோட வரவேற்பு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அதனால இப்பவும் சொல்றோம், இப்போ தலைவர் சொன்ன மாதிரி இந்த தேர்தல் டிவிகே வர்சஸ் டிஎம்கே மட்டும்தான்.
சார், ஸ்லீப்பர் செல்ஸ் பத்தி ஆதவர்ஜுன் சார், ஸ்லீப்பர் செல்ஸ் பத்தி
சார், ஆளும் அரசுக்கு ஆளும் அரசுக்கு எதிரான எதிர்ப்பு வாக்குகள் சிதறக்கூடிய சூழல் இருக்கு. ஏன்னா நான்கு முனை போட்டியின் காரணமாக இது எந்த அளவுக்கு ஒருங்கிணைக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க தவெக சார்பா?
நீங்க அதான் திரும்ப திரும்ப வந்து தமிழக மக்களுடைய அரசியல் புரிதலை புரிதலை வந்து குறைத்து மதிப்பீடு செய்யறீங்க. பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க எப்படின்னு.
சார், திரு ஆதவர்ஜுன் பேசும்போது ஸ்லீப்பர் செல்ஸ் பத்தி பேசியிருந்தாரு.
தேர்தல் வாக்குறுதி குழு வந்து எந்த நிலையில சார் இருக்கு?
எதுங்க
திரு ஆதவர்ஜுன் பேசும்போது ஸ்லீப்பர்ஸ் பத்தி ஸ்லீப்பர் செல்ஸ் பத்தி பேசியிருந்தாரு. லைக் மினிஸ்டர் மினிஸ்ட்ரியிலேயே ஒரு ஸ்லீப்பர் செல் இருக்கிறார் சொல்லியிருந்தாரு. வீட்டுக்குள்ளேயே ஸ்லீப்பர் செல்.
அது உண்மைதான். அது நீங்களே கேட்டு பாருங்க. திமுக மாவட்ட செயலாளர் வீட்லயும் அவங்க குழந்தைங்க அவங்க பேரனுங்கெல்லாம் வந்து தலைவர் அவர்களோட ஆதரவாளர்கள் தான் இருக்காங்க. ரைட்,
தேர்தல் வாக்குறுதி குழு இப்ப என்ன எந்த நிலைமையில சார் இருக்கு? மக்கள்கிட்ட கொண்டு போய்
ஆமா, கண்டிப்பா அதை வந்து விரைவில் பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து அறிவிப்பார். எங்க பரப்புரை டூர் பிளான் டிசைட் பண்ண உடனே நாங்க வந்து மக்களை போய் சந்திச்சு
தவெக தேர்தல் வாக்குறுதிகள் வந்து என்ன மாதிரியாக இருக்கும்ட்டு மக்கள் நம்பலாம் சார், எதிர்பார்க்கலாம்?
சார், நீங்க அதுல முதன்மையான நிர்வாகியா இருக்கீங்க. தேர்தல் வாக்குறுதியில எந்த அளவுக்கு மக்களை கவருகிற அல்லது இலவசங்கள் கொடுக்கிற
தலைவர் அவர்கள் வந்து இந்த விஷயத்துல எங்கிட்ட சொன்னப்ப என்ன சொன்னாரு, என்ன திமுக மாதிரி மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கக்கூடிய தேர்தல் அறிக்கையெல்லாம் நீங்க கொடுக்காதீங்க. எந்த எந்த வாக்குறுதியை வந்து நம்ம நிறைவேற்ற முடியுமோ அந்த வாக்குறுதியை மட்டும் கொடுங்க. அதுதான் தலைவர் அவர்களுடைய முக்கியமான வந்து ஒரு டைரக்ஷனே. அதுதான்.
சார், கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி அன்று பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடந்தது என்டிஏ அலையன்ஸ்ல. அந்த மீட்டிங் பத்தி உங்களுக்கு கருத்து என்ன? பயங்கர கூட்டம் வந்தது. சோ கம்ப்ளீட்டா நினைக்கிறீங்களா?
கூட்டம் வந்ததா இல்ல குற்றம் வரவழைக்கப்பட்டதா வரவழைக்கப்பட்டதா? நன்றி.